குழந்தையே, ஒவ்வொரு நாளும் என்னை காண வேண்டும் என்று நீ காத்து கொண்டிருந்தாயல்லவா? உன் வாழ்க்கையில் இத்தனை காலமாக எத்தனையோ ஏமாற்றங்களை சந்தித்து விட்டாய். உனக்கு பயமும் கவலையும் எப்பொழுதுமே தொடர்ந்து கொண்டே இருந்தது. நிம்மதி இல்லாத வாழ்க்கையை மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருந்தாய். நீ அனைவருக்குமே நல்லது மட்டுமே செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் வாழும் ஒரு அன்பான பிள்ளை. உன்னை சுற்றி உள்ளவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவாய். எப்பொழுதுமே உண்மையை மட்டுமே சொல்ல வேண்டும், உண்மைக்கு மட்டுமே இடம் கொடுக்க வேண்டும், நியாயத்தின் பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று நினைப்பாய். அதுதான் உனக்கு எப்பொழுதுமே பெரும் தொல்லையை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பது உனக்கு ஒவ்வொரு நாளும் புரிகிறது. ஆனால் இயற்கையாகவே என் பிள்ளை எப்பொழுதுமே உண்மையின் பக்கத்திலே இருக்கிறாய். அதுதானே நீ. நீ இப்படி இருந்தால்தான் உனக்கு நிம்மதியை தரும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் நீ இப்படி இருப்பதால் தான் உன் நிம்மதியே தொலைந்து போகிறது என்று உனக்கே தெரியும். அப்படித்தானே? உன் சொந்த உறவாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒரு பொய்யை சொல்ல வேண்டும் என்பதற்காக உன்னை பொய் சாட்சி சொல்வதற்கு அழைத்தால் கூட அந்த இடத்தில் சென்று உன் சொந்த உறவிற்கே நீ கண்டிப்பாக சாதகமாக இருக்க மாட்டாய். அவர்கள் பக்கத்தில் என்ன தவறு இருக்கிறதோ அதை அந்த இடத்தில் சுட்டி காட்டுவாய். உன் மனதில் என்ன பட்டதோ அதை மட்டும்தான் நீ பேசுவாய். அப்படி பேசுவதினால் உனக்கு உறவு என்பது இல்லவே இல்லை. உறவுகளால் எப்பொழுதுமே நீ ஒதுக்கப்பட்டு தான் இருக்கின்றாய். நீ அனைவருக்குமே நல்லதுதான் செய்வாய். ஆனால் உன்னை அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். நீ சொல்லும் நல்லதை கூட அவர்கள் நல்லதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். நீ என்னமோ அவர்களுக்கு துரோகம் செய்கிறாய் என்றே அவர்கள் நினைப்பார்கள். ஆனால் நீ உண்மைக்கு எப்பொழுதுமே உண்மையாக இருக்க வேண்டுமே தவிர பொய் சொல்லக்கூடாது என்று நினைத்து அவர்களுக்கும் அதை புரிய வைப்பதற்காக முயற்சி செய்கிறேன் என்று அவர்களை நீ ஒவ்வொரு நாளும் என்ன செய்வாய்? காயப்படுத்த மாட்டாய். ஆனால் அவர்கள் என்ன நினைப்பார்கள்? நீ அவர்களை காயப்படுத்தியதாக நினைப்பார்கள். அவர்களுக்கு புரியவில்லையே அவர்கள் செய்த தவறு, நீ ஏதோ பெரிய தவறு செய்து விட்டதாக, நீ அவர்களுக்கு என்னமோ பெரிய துரோகம் செய்து விட்டதாக நினைத்து உன் மனதை அவர்கள் காயப்படுத்துவார்கள். அதனால் நீயும் நொந்து நொந்து இனி யாரிடமும் பேசக்கூடாது, எந்த உறவும் எனக்கு தேவையில்லை அம்மா, நீங்கள் மட்டுமே போதும், உங்கள் உறவு ஒன்றேதான் எனக்கு மன நிம்மதியை கொடுக்கும். உறவு உறவு என்று தேடி தேடி ஒவ்வொருத்தருக்கும் செய்து செய்து நான் ஒன்றுமே இல்லாமல் இருப்பதுதான் நிஜம் என்று வேதனையில் என்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே தங்கமே.
இதுவரை உறவுகளால் நீ கஷ்டப்பட்டிருக்கலாம். உறவுகளால் உனக்கு ஆயிரம் கவலைகள் வந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் அடுத்தடுத்து உறவுகளால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். எந்த உறவுகள் உன்னை காயப்படுத்தினார்களோ அந்த உறவுகள் உன்னை தேடி வரவில்லை என்றாலும் இனிமேல் உன் அன்பை புரிந்து கொள்ளும் உறவுகள் நிச்சயமாக அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் வருவார்கள். உனக்கு நல்லதே நடக்கும். நீ எப்படி உண்மையாக இருக்கிறாயோ அதே மாதிரி உண்மையாக இருப்பவர்கள்தான் இனி வரும் வாழ்க்கையில் உனக்கு உறவாக வருவார்கள். உன் வாழ்க்கை நிச்சயமாக மேம்படும் தங்கமே. நல்லதே நடக்கும் உனக்கு.